ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வெற்றிகரமாக ஒரு யோகியின் சுயசரிதம் 25வது எபிசோடுக்கு நம்ம வந்துட்டோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.
போன எபிசோடில் Bhaduri Mahasaya வந்து பார்த்தாரு, அதோட முடிச்சிருந்தேன். இப்போ அதிலேருந்து தொடங்குறேன். Bhaduri Mahasaya வந்து Yogananda ரை வந்து கூப்பிட்ட உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து அவரோட மேல் மாடியில் இருக்கிற அறைக்கு போகிறாங்க. அந்த அறையில் பார்க்குறாரு, சுற்றி முற்றி பார்த்துட்டு அவர் வந்து ரொம்ப எங்கேயும் வெளிலலாம் சுத்த மாட்டார். உலக விஷயங்கள்லேருந்து அவர் ஒதுங்கி இருக்கிறதுனால எங்கேயுமே சுற்றுறது கிடையாது. அதுக்கப்புறம் Yogananda ர் கேட்குறாரு, யோகியே, நீங்கள் வந்து எங்கேயுமே வெளியிலே சுத்தாத முதல் யோகியாக நான் பார்க்குறேன், நீங்கள் வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போக மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 வயசு தாண்டனூராக இருக்கிறாரு. அப்போ Yogananda ர் வந்து அதை சொல்கிறாரு, அவர் கண்ணு வந்து சூப்பராக இருக்குது, 70 வயசுக்கு உண்டான ஒரு அறிகுறியுமே தெரியல, அவர் எந்த ஒரு அந்த 70 வயசுக்கு உண்டான எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே அவர் பண்ண மாட்டுறாரு, அவர் திடமாக இருக்கிறாரு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல தாடி, அதாவது புராணங்கள்லாம் சொல்லக்கூடிய மகரிஷி, இந்த சித்தர்கள் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அவர்கிட்ட இருக்குது, நல்ல பெருந்தாடி, நல்ல முடி நீளம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க, மேலே உக்காடுறாங்க. ரெண்டு பேருமே வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார்? Yogananda ரும் பாதுரி மகாசாயரும் ரெண்டு பேருமே வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா Yogananda ர் வந்து மெதுவாக அவரோட வாய்ஸு சவுண்டு கொடுக்குறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, நீ ரொம்ப மௌனத்தில் போயிடுற அடிக்கடி, ஆனால் பரவாயில்ல, நீ வந்து நல்ல பயிற்சிகளை செஞ்சு தியானத்தை நிலைநிறுத்துறதுக்கு பழகியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே போல் கடவுள் மேலே வந்து ரொம்ப அன்பு செலுத்துறதை பற்றி சொல்லித்தராரு. வழிமுறையை வந்து நீ குறிக்கோள்னு தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாரு. Yogananda ருக்கு வந்து சில மாம்பழங்களை வந்து பரிசாக கொடுக்குறாரு. அதை கொடுத்துட்டு அப்படியே அவர் வந்து சில ஆழ்ந்த சிந்தனை உள்ள ஜோக்கை சொல்லி இது பண்ணுறாரு. Yogananda ருக்கு வந்து ஜோக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் சொன்னதுக்கு இவர் சிரிச்சுக்கிட்டே வர்றாரு. அப்போ வந்துட்டு பாதிரி மகாசாயர், அடடா என்ன சிரிப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு பெரியவங்களுக்கே உண்டான ஒரு சிரிப்பு இருக்கும்ல, ரொம்ப சிரிக்க மாட்டாங்க, ரொம்ப ஒரு கண்டிப்போடு இருக்கிறவங்களாம் லைட்டாக சிரிப்பாங்கள்ல, அந்த ஒரு தோணியில் அவர் சிரிக்கிறாரு. டடா என்ன சிரிப்புப்பா, அற்புதமான சிரிப்பு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பாதிரி மகாசயர் வந்து அங்கே இருக்கிற ஒரு மேசையை காட்டி அது மேலே இருக்கிற லெட்டரெல்லாம் வந்து காட்டி, இதெல்லாம் வந்து இங்கே கொஞ்சம் தொலைவில் இருக்கிற அமெரிக்காவிலேருந்து எனக்கு வந்திருக்குது, அங்கே இருக்கிற சங்கங்களுடைய நான் தொடர்பு வச்சுருக்கேன், ஆனால் இந்த சங்கங்களுடைய நிர்வகிக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து யோகா பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்கிறவங்க. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து கொலம்பஸை விட அதி புத்திசாலியாக இருக்கிறாங்க. இவங்க இந்தியாவையே வேறு திசையில் கண்டுபிடிக்கிறாங்க. பட் பரவாயில்ல, சூரிய ஒளி வந்து எப்படி மேலே படுறவங்களுக்கெல்லாம் இலவசமாக கிடைக்கிதோ அது போல் யோக பயிற்சி யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இலவசமாக கிடைக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. மனிதனுடைய ஆன்மா விடுதலைக்காக ரிஷிகள், பெரிய பெரிய மகான்கள் கண்டுபிடிச்ச இந்த யோகத்தை மேல்நாட்டவருக்கு, அதாவது வெளிநாட்டுக்காரங்களுக்கு நம்ம இதை ஈஸியாக்கி கொடுக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. மேல்நாட்டவராக இருந்தாலும் சரி, கீழ்நாட்டவராக இருந்தாலும் சரி, யோக முறையை சரியாக பயன்படுத்தலைன்னா யாராலையும் முன்னேற முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அப்போது அவர் சொன்ன விஷயம் வந்து யோகானந்தருக்கு தெரியாது. வெளிநாட்டுக்கு பிற்காலத்தில் போகும்போது இந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணணுன்றது அப்போ அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து இந்த புத்தகத்தை நான் எழுதிக்கிட்டு இருக்கும்போது இப்போ நான் யோசித்து பார்க்குறேன், அது எனக்காக தான் அந்த அறிவுரைகளை அப்போ அவர் வழங்கியிருக்கிறாரு அப்படின்றத அப்படின்னு Yogananda குறிப்பிட்டிருக்கிறார் இந்த புத்தகத்தில். அப்போ Yogananda சொல்கிறாரு, மகரிஷியே, நீங்கள் வந்து இந்த உலகத்தின் நன்மைக்காக யோகத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதுன்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். யார்? Yogananda சொல்கிறாரு. நான் என்னோட சீடர்களுக்கு பயிற்சி அளிச்சுக்கிட்டு வர்றேன். அந்த சீடர்களும் அவருடைய சிஷ்ய பரம்பரையும் இந்த உலகத்தில் ஒரு உயிருள்ள புத்தகமாக திகழ்வாங்க அப்படின்னா, நான் புத்தகம் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நான் சில பேருக்கு பயிற்சி கொடுத்துட்டு வரேன். அவங்களும் அவங்களுக்கு கீழே இருக்கிற அந்த சிஷ்யர்களும் சேர்ந்து எல்லாருமே வந்து ஒரு உயிருள்ள புத்தகமாக இங்கே செயல்படுவாங்க. பிற்காலத்தில் இந்த துறைக்கு வர்ற விமர்சனங்களுக்கு எதிர்கருத்தாக அவங்க வந்து இருப்பாங்க, எல்லா விதத்துக்கும் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. Yogananda வந்து சாயந்தரம் அவங்களோட சீடர்கள் வர்ற வரைக்கும் அவர் கூட தனிமையில் இருக்கிறாரு. அப்போ வந்துட்டு சாயந்தரம் அவருடைய சொற்பொழிவு, அருமையான சொற்பொழிவு ஒன்று தொடங்குது. அதில் வந்து அவருடைய கருத்துக்கள், தத்துவங்கள் எல்லாத்த பற்றியும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ Bhaduri Mahasaya வந்துட்டு சொற்பொழிவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும்போது அவர் முன்னாடி வந்து எல்லாரும் காசை வந்து போடுவாங்க. இது வந்து ஒரு பழங்கால முறை தான் அப்படின்னு சொல்கிறார் Yogananda. ஏன்னா இது வந்து என்ன சொல்ல வருதுன்னா, மகான்கள்ன்றவங்களே வந்து எல்லாத்தையும் திறந்தவங்க தான். அவர் காலடியில் இந்த மாதிரி காசு எல்லாம் போடுற போது அவங்களோட சிஷியர்களும் வந்து தன்னுடைய ஆன்மீகத்துக்காக தங்களுடைய சொத்துக்களையே இழக்கிற மாதிரி கணக்காகும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போது ஒரு மாணவன் வந்துட்டு கிளம்புற மாதிரி எழுறாரு. அப்போ அவர் விடை பெறும்போது வந்து சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப பெரிய மகானு, நீங்கள் வந்து இந்த எங்களுக்கு ஆன்மீகத்துக்காகவும் எங்களுக்கு அறிவை போதிக்கிறதுக்காகவும் உங்களுடைய சொத்துக்களையே வந்து தியாகம் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து Bhaduri Mahasaya சொல்கிறாரு, நீ வந்து கதையவே மாத்திரையப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்டனமாக, அதாவது கொஞ்சம் கோபமாக அப்படி பார்க்குறாரு. முடிவில்லாத ஆனந்தத்திற்காக எப்போதுமே வந்து அடுத்தவங்களுக்கு கருத்துக்களையும் ஞானத்தையும் போதிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம்தான். ஆனால் அதுக்காக வந்துட்டு நான் வந்து இந்த சொத்துக்களை எல்லாம் இழந்தேன், தியாகம் பண்ணேன்னு சொன்னால் அது எப்படி நியாயமாகும்? நான் வந்து எந்நேரம் இந்த சொத்தை விட அதிகமான ஆனந்தத்துக்காக தான் நான் அதெல்லாம் இழந்திருக்கேன். அதை வந்து எப்படி தியாகமாக நான் பார்க்க முடியும்? இந்த ஆனந்தத்துக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து துச்சமாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, பாவம் இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஆசைங்களுக்காக தான் நிறைய பேர் வந்து ஆன்மீக சொத்தையே இழக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து Yogananda மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாரு. அப்போ வந்து Bhaduri Mahasaya சொல்கிறாரு, இந்த உலகத்தில் படைச்சிருக்கிற அத்தனை உயிர்களுக்குமே வந்து ஆன்மீக திட்டம் என்ற ஒன்று வந்து இருக்கிற அத்தனை இன்சூரன்ஸ் கம்பெனிகளை விடவும் அவங்களுக்கு ஒரு காப்பீட்டு திட்டத்தை வச்சிருக்குது. நம்ம பிறக்கும் போதே நமக்கு உண்டான பால், காற்று, தண்ணி, உடை, இருப்பிடம் எல்லாமே கொடுக்கறதுக்கு அந்த கடவுளுக்கு தெரியும். யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் அவங்கவுங்களுக்கு போய் சேர வேண்டியது என்னமோ கரெக்டாக சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றது வந்து சொல்கிறாரு. அப்புறம் பள்ளிக்கூடம் விட்டு தான் அவர் டெய்லியும் வந்து இந்த மகான் கிட்ட போகிறது வர்றது அவர்கிட்ட பேசுறதுன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவர் வேறு அட்ரஸுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப நாள் இவர் பார்க்கவே முடியறதில்ல. அதுக்கப்புறம் இவர் Yogananda பெரிய மகான் ஆயிடுறாரு. அவர் பல யோகா இதெல்லாம் எடுக்க கிளாஸஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் அமெரிக்கா போகும்போது அவரை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் மட்டும் வாங்குறாரு. ஏன்னா நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னும் இதே போல் இவருடைய சுயசரிதிலேருந்து நிறைய கதைகள் இருக்குது, அதை நான் வாசித்து காட்ட போகிறேன். ஸோ தொடர்ந்து இதை என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.